بسم الله الرحمن الرحيم.
tntjவை சேர்ந்த அறிஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து வலிமையான பிரச்சாரமாக பல விஷயங்களில் வந்து எடுத்து பண்ணுறாங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், சலஃபி கொள்கை ஒரு வழிகேடு அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவங்களோட தர்பியாக்களில் வந்து நிறையா நடத்துகிறாங்க. குறிப்பாக சொல்கிறதா இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுகளுக்கு அப்புறம் சலஃபி கொள்கை வழிகேடு, நவீன சலஃபி, கள்ள சலஃபி இப்படிங்கிற விஷயத்தை வந்து பிரச்சாரமாக வந்து விற்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இதை அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இதில் வேற ஒரு கோணத்தில் இருக்குது. இப்போ இந்த சலஃபி கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுகளுக்கு அப்புறம் தான் வந்து எதிர்க்கப்படுது tntjவை சார்ந்த அறிஞர்களால். அப்போ இந்த சலஃபி கொள்கை என்ன புதுசாக இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுகளுக்கு அப்புறம் தான் வந்துச்சா? இந்த சலஃபி கொள்கை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு இப்படிங்கிற காலகட்டங்களில் தான் வந்து சலஃபி கொள்கையை வந்து வந்ததுனால அதை வந்து tntj அறிஞர்கள் வந்து எதிர்க்கிறாங்களா, பிஜே எதிர்க்கிறாரா, இப்படி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. என்கிட்ட இதை பதிவு பண்ணும்போது இந்த விஷயத்தை சேர்த்து பதிவு போடுறதா சரியாக இருக்கும். அப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக பார்க்கும்போது இந்த சலஃபி கொள்கைங்கிறது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரங்களுக்கு அப்புறம் வந்த கொள்கை கிடையாது. என்கிட்ட இவங்க வந்து tntjவை சார்ந்தவன் தௌஹீத் அறிஞர்கள்லாம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் இந்த த தௌஹீத் ஜமாத் ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் சலஃபி கொள்கை ஒரு வழி வழிகேடுங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு பேசியது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தொண்ணூற்றி அஞ்சில் பேசினது கிடையாது. அந்த மாதிரி வீடியோ வந்து பரவலாக கிடையாது. பிஜே வந்து ரெண்டாயிரத்தில் பேசியிருக்கிறாரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பேசியிருக்காரு தொலாவி பார்க்கும்போது அந்த மாதிரியான பிரச்சாரம் எதுவும் இல்லை. அதிகபட்சம் நமக்கு கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி நாலுகளுக்கு அப்புறம் தான் இவங்க அதை பற்றி பேசுகிறாங்க. அதாவது வந்து சலஃபி கொள்கை வழிகேடு அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த சலஃபி கொள்கைங்கிறது தமிழகத்துக்கு எப்போ வந்துச்சு இப்படின்னு பார்க்கும்போது இந்த சலஃபி விஷயத்தில் வந்து அதில் வந்து தொடர்பு கொண்டவர் தான் அபு அப்துல்லா. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் மௌத்தா போகிறது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி எழுந்த புக்கு இது. லாஸ்ட்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் மௌத்தா போகிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அதில் டைட்டில் என்ன போடுறாருன்னா, உலகே மாயம் சலஃபியே மாயம் சொல்லி, உலகே மாயம் சலஃபியே மாயம் சொல்லி. அப்போ அந்த சலஃபியோட விஷயத்தை பற்றி அவர் சொல்லிட்டு வராரு. அந்த சலஃபியோட விஷயம் சொல்லும் போது இந்த மாதிரி சலஃபி கொள்கையை சில அறிஞர்கள் நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு எழுதிட்டு வராரு. எழுதிட்டு வந்துட்டு அதில் வந்து இந்த சலஃபி கொள்கை எப்போ வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணுறாரு. இது வந்து ஹிஜ்ரி ஏழாம் நூற்றாண்டில் வந்து கற்பனை செய்யப்பட்ட ஒரு சலஃபி பிரிவு, இதெல்லாம் எழுதுறாரு. அப்போ இந்த சலஃபி பிரிவுக்கு வந்து ஆதாரமெல்லாம் குர்ஆன் ஹதீஸில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணிட்டு ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுகளில் மதகபுகளை விட்டு வெளியேறி மதகபுகளின் கெடுதிகளை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஆதாரம் கொண்டு மக்களை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த போது நம்மோடு வந்து இணைந்தவர்கள் திருச்சியில் இருக்கும் கேரள முஜாஹிதுகள், அகில ஹதீஸ்கள், மர்கசுல் சலஃபி அப்படிங்கிற அடிப்படையில் வந்து செயல்பட்டு இருந்திருக்கிறாங்க. மர்கசு சலஃபிங்கிற அடிப்படையில் அப்போவே செயல்பட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வச்சு தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு எனக்கு கொடுத்தாங்க. அந்நஜாத்தை வந்து அவருடைய அமைப்பான மர்கசு சலஃபி வெளியீடாக வெளியிட வேண்டும் அப்படின்லாம் வந்து அவங்க ஆசைப்பட்டாங்க. இப்படிங்கிற விஷயத்தை இவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் மௌத்தா போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எழுதுனது. அப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்துருச்சு, உள்ளே இருக்குது தமிழகத்தில். இதை கொஞ்சம் வந்து விரிவாக வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஏப்ரல் மாதம் அந்நஜாத்தில் இருக்குது. ஏன் இதை நம்ம அந்நஜாத்தை ஆதாரமாக காட்டுறோம்னா, இதில் வந்து சலஃபி விவகாரத்தில் இவரு வந்து இந்த உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லி அவர் தெரிஞ்சதை வந்து எழுத்து வடிவில் கொண்டு வந்திருக்கிறார். எழுத்து வடிவில் கொண்டு வந்த ஆதாரத்தை நம்ம படிக்கிறோம். அபு அப்துல்லா வந்து உயிரோடு இருக்கும்போது சில விஷயங்கள் சொன்னது நம்மள்ட்ட சொன்னதும் இருக்குது, அதே எழுத்து வடிவிலும் இருக்குது. இந்த எழுத்து வடிவில் வந்து கொடுக்கும்போது சலஃபி விவகாரத்தை நிறைய விஷயங்களை பேசும்போது சலஃபி அறிஞர்கள் யாரும் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து நான் பேசுறதுக்கப்புறம் இந்த உரையை பார்த்துட்டு மறுப்பு தெரிவித்தாலும் அப்போ வந்து அபூ அப்துல்லா எழுதும்போது ஏன் மறுப்பு தெரிவிக்கல? ஏன்னு கேட்டால் அந்த அந்த டைமில் வந்து இவர் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. அதனால் அவங்க வந்து இவங்க பொய்யை தான் சொல்ல முடியும். இப்போ அவர் மௌத்தா போயிட்டார், இப்போ பொய்யை சொல்லி ஏதோ ஒன்று பிரச்சாரம் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஏழு புக்கில் ஏப்ரல் மாதத்து புக்கு புரோகிதர்களை புரிந்து கொள்ளுங்கிற டைட்டில் எழுதும்போது அதில் வந்து சலஃபி விஷயத்தை வந்து சொல்லிட்டு வரும்போது சலஃபி பேர் வந்து இஸ்லாத்தில் வந்து இல்லைங்கிற விஷயத்தை சொல்லிட்டு வந்துட்டு நம்ம வந்து முஸ்லீம் ஒரு அடிப்படையில் தான் பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் வந்து பணியாற்றிட்டு இருந்தோம். இந்த எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுகள்லேயே வந்து கேரளாவை சேர்ந்த சில முஜாஹித் தன்னை சலஃபின்னு சொல்லிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது சலஃபி கொள்கை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும் என்று கூறி கேரளாவிலும் இலங்கையிலும் அப்போது சவுதி குவைத் நாடிலிருந்தும் கிடைத்த கோடிக்கணக்கான நிதி உதவியுடன் செயல்பட்டு செயல்பட்டு வந்த செயல்பாடுகள் நமக்கு எடுத்து காட்டப்பட்டன. சலஃபிங்கிற அடிப்படையில் செயல்பட்டோம்னா சவுதியிலிருந்தும் அது குவைத்திலிருந்தும் அதே மாதிரி வெளிநாடுகளிலிருந்தும் பணம் வந்திருக்குது. அந்த பணத்தை வாங்கி நம்ம ஏராளமான மர்க்கஸை கட்டலாம், பள்ளிவாசல் கட்டலாம் இப்படின்னு ஆதாரங்களை எங்கிட்ட காமிச்சாங்க, ஆசை வாரத்தை காமிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. இந்த நிலையில் துபாயில் வந்து இக்பால் மதனி இப்போ மௌத்தாயிட்டார். இக்பால் மதனி ஜாக்கில் இருந்தார். இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு மௌத்தா போய் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன் மௌத்தாயிட்டார். அவர் வந்து சலஃபி பிரிவு நுழைக்க பெரும் முயற்சி செய்து கொண்டு இருந்தார். இது வந்து அவருக்கும் அவருடைய மாணவர்களுக்கும் இடையில வந்து பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து எண்பத்தி ஆறுகளிலேயே வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சு. பிரச்சனை ஏற்படும் போது அவர் ஒன்பதாவது சூறா நூறாவது வசனம்ல எங்கிட்ட ஆதாரம் காமிச்சார். அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பரில் துபாய் செய்ய நேரிட்டது. துபாய்க்கு போயிருக்கிறார் அபு அப்துல்லா.
போய் இக்பால் மதனோட பேசியிருக்காரு. இக்பால் மதனி சலஃபி கொள்கையை ஆதரிக்கிறவர். இது எப்போ ஆயிரத்தி எண்பத்தி ஆறுகள்லேயே நடந்த விஷயம். இது தமிழகத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்தது மாதிரி இந்த தௌஹீத் ஜமாத்காரங்களாம் கொண்டு வராங்க. இது அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த சலஃபி ஜமாத் நமக்கு வேண்டாம், சலஃபி பேர் வேண்டாம்னு சொல்லி இக்பால் மதனி ஒரு கட்டத்தில் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முஸ்லீம்ங்கிற அடிப்படையில் வந்து நம்ம செயல்படலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கும்போது அப்போ பிஜே வந்து என்ன பண்ணுறாரு, முஸ்லீம்ங்கிற அடிப்படையில் செயல்படலாம் அன்னஜாத்தை வந்து ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இக்பால் மதனி ஆசை வார்த்தையில் வந்து பிஜே வந்து மயங்கி விழுந்துட்டாருன்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அப்போ வந்து சலஃபி விவகாரம் பிஜேவுக்கு நல்லாவே தெரியும், பிஜேவுக்கு நல்லாவே தெரியும். அப்போ எண்பத்தி ஆறுகள்லேயே இந்த சலஃபி விவகாரம் வந்து தலையெடுத்து இருந்திருக்கு. சலஃபி விவகாரம் தலையெடுக்கும் தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அப்போ வந்து துபாயில் இருந்து கொண்டு எம்மை வந்து அதில் வந்து சிக்க வைக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி அதுவும் அபோபத்தில் பதிவு பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு புக்லையும் பதிவு பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு புக்லையும் பதிவு பண்ணுறாரு, செப்டம்பர் மாதம் இதெல்லாம் பதிவு பண்ணுறாரு. இதில் வந்து என்னை வந்து புகழ்ந்து தள்ளினார், அதெல்லாம் நான் இடம் கொடுக்கல. அதுக்கப்புறம் பிஜே வந்து அதில் வந்து சிக்கிட்டாரு அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. அப்போ எழுதும்போது அப்போ சலஃபியோட அடிப்படையில் தான் ஜாக் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. சலஃபியோட அடி பேஸில் தான் ஜாக் இயங்கிட்டு இருந்துச்சு. அப்போ சலஃபியோட பேஸில் வந்து இயங்கிட்டு இருக்கும்போது அப்போ பிஜேக்கு தப்புன்னு சொல்லி தெரியாதா? தெரியும். தெரிஞ்சுக்கிட்ட கொளுத்த வருமானம் வருது, வெளிநாடுகள்லேருந்து நிதி வருது, மர்க்கஸ் உருவாகுது, பள்ளிகள் உருவாகுது, அதே மாதிரி இவங்க நல்ல சம்பளமும் கிடைக்குது. இப்படிங்கும்போது இப்போ இவங்கள்ட்ட எந்த கொள்கை தெளிவும் கிடையாது. காசு இருக்குதா, சலஃபியை சொல்லும்போது காசு வருதா சொல்லிட்டு போவோம். இப்போ இயக்கத்தை சொல்லும்போது காசு வருதா இயக்கத்தை சொல்லுவோம். இப்போ தௌஹீத் ஜமாத் ஆரம்பிக்கும் போது இயக்கம் வந்து நல்லா வளர்ந்துச்சு இவங்களுடைய பார்வையில். அந்த இயக்கத்தை வச்சு வருமானம் வந்துச்சா இல்லையா? கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து இயக்கத்துக்கு வந்து சொத்தாக இருக்குதா இல்லையா? சலஃபியை சொல்லாமையே சொத்து கிடைக்குன்னா அந்த இயக்கத்தை சொல்லி சொத்து சேர்ச்சிருக்காங்க, சொத்து வந்திருக்குது. அப்போ சலஃபிங்கிற விவகாரம் சலஃபி இஸ்லாத்தில் இல்லைங்கிறது, மார்க்கத்தில் இல்லைங்கிறது பிஜேக்கெல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தொண்ணூறில் எப்படி நடவடிக்கை மேற்கொண்டார்? தொண்ணூறில் என்ன பண்ணார்? சலஃபி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரா? பண்ணதில்லை. தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு எடுத்து பாருங்க, எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல. அப்போ வந்து சலஃபிக்கும் நமக்கும் வந்து ஒரு பிரிவினை ஏற்படுது, பிளவு ஏற்படுது, இவங்களால் நமக்கு ஆதாயம் இல்லை. அப்படிங்கும்போது தான் குரான் ஹதீஸ் காட்டுறாரு, சலஃபி எல்லாம் தப்பு, மார்க்கத்தில் இல்லாதது, புகுத்துறாங்க, இவங்க மார்க்கத்தை வளைக்கிறாங்கன்னு சொல்லி. ஏன் அப்போ தொண்ணூறுகளில் வந்து எடுத்து காட்டும் போது அப்போ காட்டி ஆதாரம் காட்டியிருக்கிறாருல்ல, எண்பத்தி ஆறுகளே காட்டியிருக்கிறாருல்ல, சலஃபிங்கிறது தவறானது, நமக்கு மார்க்கங்கிறது குரான் ஹதீஸ் மட்டும்தான் சொல்லி. அப்போ ஏன் இவங்கெல்லாம் வந்து இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, காசு ஒன்று தான் குறிக்கோள்.
இதே சலஃபி வழிகேடுன்னு சொல்லி அப்பாஸ் அலி எவ்வளோ பேசியிருப்பார், ரெண்டாயிரத்தி எட்டுகளில் ரெண்டாயிரத்தி பத்துகளில் எவ்வளோ பேசியிருப்பார். அப்போ வந்து சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவருக்கு மாற்று கருத்து வரவும், அந்த பக்கம் சலஃபிக்கிட்ட போகவும், அங்கே பல இங்கே கொடுக்கிற வருமானத்தை விட அதிகமாக அவங்க கொடுக்கவும் சரி சரி கண்டுட்டாங்க. காசு ஒன்று தான் குறிக்கோள். இன்றைக்கி டிஎன்டிஜேலையும் வந்து சில அறிஞர்கள் சலஃபியை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க. இவங்களுக்குள்ள நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது குறிப்பாக அந்த சபீர் அலி அப்படிங்கிறவர் இவரெல்லாம் அந்த சலஃபி எதிர்த்து பேசுகிறாரு. இது வந்து என்னன்னு கேட்டால் ஒரு கட்டம்தான். இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து பிரிவினைக்கு வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால், சலஃபிகள் வந்து ஆதரவு குறை நீட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ எந்த ஆயத்தை வந்து எதிராக நம்ம வச்சுருந்தோமோ அந்த ஆயத்தை ஆதாரமாக எடுத்து ஆமாம் சலஃபி கொள்கை வந்து சரியானது தான். காசு ஒன்று தான் குறிக்கோள். அத்தனை அறிஞர்களுக்கும் என்ன அல்லாவுடைய திருப்தியை பெறணும் குறிக்கோளா? இல்லை, அல்லாவுடைய திருப்தியோட காசு தான், உலகியல் ஆதாயம்தான். அப்போ உலகியல் ஆதாயத்தை வச்சு தான் இவங்க ஒரு விஷயத்தை நல்லது கெட்டது அப்படின்னு தீர்மானம் பண்ணுறாங்க. அதிகமான உலமாக்கள் ஒரு சில பேர் அறியாமையில் இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படி தெரியாத மாதிரி இருப்பாங்க. அப்போ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு சலஃபி விவகாரங்கிறது இப்போ நம்ம தௌஹீத் ஜமாத் சார்ந்த அறிஞர்கள்ட்ட வந்து கேட்கும்போது சில பேருக்கு போய் கேட்குறாங்கன்னு வைங்க, சலஃபி விவகாரம் எப்போ ஆரம்பிச்சுன்னு சொல்லி என்ன பதில் கொடுப்பாங்க? இதை சொல்லுவாங்களா? ஒரு டிஎன்டிஜேவை சார்ந்த அறிஞர்களாகட்டும் அல்ல பிஜே கிட்ட போய் இந்த சலஃபி விவகாரம் எப்போ தமிழகத்தில் ஆரம்பிச்சதுன்னு கேட்டால் இதை டீட்டெயிலாக சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்போ பிஜேக்கு எல்லாமே தெரியும், ஒரு மூத்த அறிஞர்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிறதுல ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க, அதில் பிஜே ஒரு நபர். இந்த சலஃபி விவகாரம் தமிழகத்தில் எப்போ ஆரம்பிச்சுன்னு சொல்லி பிஜேட்ட கேட்டால் எண்பத்தி ஆறில் நடந்த விவகாரத்தில் ஒன்று விடாமல் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். பாதி மறைச்சிருவார், பாதி பேசுவார். அபூபுதா சம்பந்தப்பட்ட விஷயத்தையெல்லாம் மறைச்சிட்டு துபாயில் போய் இக்பால் மதனிட்ட அவர் பேசினார்ல, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக மறைச்சிருவார். மறைச்சிட்டு இவர் அதுக்கப்புறம் அதில் உள்ள நடந்த சில விஷயங்கள் பேசுவார். நான் பொறுத்திருந்து பார்த்தோம், இவங்களுடைய அட்டுழியம் வந்து வரம்பு மீறி போச்சு ஜாக்கில், நான் உள்ளேருந்து குமுறிக்கிட்டே இருந்தேன் இப்படிங்கிற விஷயத்தான் பேசுவாரே தவிர எண்பத்தி ஆறுகளில் அக்டோபரில் நவம்பரில் இது நடந்த விஷயத்தெல்லாம் பேச மாட்டார். இதே தௌஹீத் ஜமாத்தில் இன்னைக்கு இந்த அப்துல் கரீம், அப்துல் நாசர் இவங்ககிட்டலாம் போய்கிட்ட என்ன சொல்லுவாங்க? இவங்க வந்து ஜாக்குங்கிறது அமைப்பு தாங்க இப்படி அப்படின்னு பேசுவாங்க. சரி, ஜாக்குங்கிற அமைப்பு எப்போ மாறுச்சு? ஜாக்குங்கிற அமைப்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுல இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்பெல்லாம் கரெக்டாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுகளுக்கு அப்புறம் தான் இஸ்லாத்தின் அடிப்படை மூணுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சகாபாக்களையும் பின்பற்றுன்னு அப்போ தான் சொல்ல ஆரம்பித்தாங்க, அதுக்கு முன்னாடிலாம் அதை சொல்லலைங்க அப்படிங்க. எல்லாம் பச்சை பொய் எல்லாமே.
இவங்க எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது தொண்ணூறுல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சகாபாக்கள் வந்து அவங்களுடைய கூற்றை எடுக்கணும், அவங்கள பின்பற்றணும், சலஃபிங்கிற அடிப்படையில் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றுக்கு ஒன்று வந்து அது மறைச்சிருந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பண்ணி, அப்போ உள்ளே இருக்கிற ஆலிம்களுக்கு தெரியாதா? உள்ள ஆலிம்கள் என்ன ஐநூறு பேராக இருந்தாங்க. தௌஹீத் ஜமாத்து தௌஹீத் கொள்கைன்னு சொல்லக்கூடிய ஆலிம்கள் ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எத்தனை பேர் இருந்தாங்க? இருபது பேர் இருப்பாங்க, இருபத்தஞ்சு பேர் அதிகபட்சம் நான் சொல்கிறது. அப்போ இந்த இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் என்ன கொள்கை, நம்ம என்ன கொள்கை சொல்கிறோம், எங்கேருந்து நமக்கு பணம் வருது, எதுவுமே தெரியாதா? எல்லாமே தெரியும். வருமானத்தை பார்த்துட்டு, அதாவது மாதத்துக்கு ஆயிரம் ரூபா பார்த்தவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா எப்படி இருக்கும்? மாதத்துக்கு ஆயிரம் ரூபா பார்த்தவங்களுக்கு பிஜே வந்து அண்ணாஜாத்தில் இருக்கும்போது இவர் ஆயிரம் ரூபா பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு, அவருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா எப்படி இருக்கும்? பேசாம வாய் மூடி தான் இருப்பார். பத்தாயிரம் ரூபா பார்த்தோம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா எப்படி இருப்பாங்க? பேசாமல் இருப்பாங்க. இதுதான் நடந்த உண்மை. அப்போ இந்த சலஃபி விவகாரத்தை tntj எதிர்க்க எதிர்க்கிறதெல்லாம் வந்து கொள்கையின் அடிப்படையில் எதிர்ப்பது கிடையாது. இது சும்மா அப்படி இவங்களுடைய கொள்கைன்னு சொல்லி ஒன்று போட்டுக்குவாங்க, இவங்க ஒரு வரைமுறையை போட்டுக்குவாங்க, இவங்க நடைமுறை ஒன்று சொல்லுவாங்க. இது கொள்கை தெளிவெல்லாம் கிடையாது. காசு கொடுத்தா நாளைக்கு மாறுவாங்க. இப்போ tntjயில் உள்ள சில அறிஞர்கள் இருக்காங்க பாருங்க, நாளைக்கு வந்து காசு கொடுக்கும்போது ஜாக்கில் இணைவாங்க. இப்போ நம்ம பேசுகிறோம்ல, ஒருத்தரோட இணைய மாட்டேன்னு சொல்ல முடியுமா? வருங்களுடைய காலத்தில் இணைவாங்க. ஒரு ரெண்டு வருஷம் ஆகலாம், ஒரு மூணு வருஷம் ஆகலாம், ஒரு அஞ்சு வருஷம் ஆகலாம். ஆகும்போது இங்கே உள்ள பிரச்சனை இருந்து அங்கே போவாங்க. இப்போ அப்பாஸ் அலி போனவர் தான் இந்த மாதிரி நிறைய பேர் போயிருக்கிறாங்கல்ல. போகும்போது அப்போ எப்படி சரி காண்றாங்க? அப்போ என்னன்னா இதெல்லாம் காசு பண்ணக்கூடிய வேலை. அப்போ இந்த சலஃபி விவகாரங்கிறது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்து தமிழகத்தில் ஆரம்பித்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து இருக்குது. இது உலமாக்கல்ல வந்து தௌஹீது பேசக்கூடிய உலமாக்கள் மறைச்சு தான் வச்சுருந்தாங்க. அப்போ அதனால் இந்த கொள்கை வந்து எந்த கொள்கையாக இருந்தாலும் தௌஹீது பேசக்கூடியவங்க வருமானம் வருதான்னு சொல்லி பார்ப்பாங்க, உலக ஆதாயம் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்க, நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பு அமைச்சுக்க முடியுமான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதை வச்சு தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதுதான் பேஸு. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும், அல்லாவை தான் நாங்கள் ரொம்ப நேசிக்கிறோம், தூதரை நேசிக்கிறோம், இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இதெல்லாம் சும்மா ஏமாற்றுவாதம். அப்படி இருந்ததுன்னா குரானில் சொல்லப்பட்ட விஷயம் ஒவ்வொன்றும் எடுத்து நடைமுறைப்படுத்துவாங்கல்ல. இயக்கத்துக்கு எங்கே முதல்ல ஆதாரம் இருக்குது, பிரிவினைக்கு முதல்ல எங்கே ஆதாரம் இருக்குது, கூலி வாங்குற எங்கே ஆதாரம் இருக்குது, ஒரு லிஸ்ட்டே நம்ம போடலாம். குரானில் நேரடியாக தடுக்கப்பட்டதை சர்வசாரமாக செஞ்சுட்டு இன்னைக்குள்ள சூழ்நிலை இப்படி தான் செய்யணுங்குவாங்க. நம்ம வாழக்கூடிய நாட்டில் இப்படி செஞ்சாதான் மார்க்கத்தை வந்து பரப்ப முடியும். நாம் ஒரு வழிமுறையை போடணும், இப்படி சட்டத்திட்டங்களை போடணும், பைலாவை போடணும், இப்படிலாம் பேசி லாஜிக்காக பேசி பாலிசியாக பேசி இயக்கத்தை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அதனால் இவங்களுடைய கொள்கை வந்து சலஃபி கொள்கைங்கிறத எதிர்க்கிறதெல்லாம் போலித்தனமானது. இவங்களுடைய வருமானம் வந்து இயக்கத்தை சொல்றதுனால போதுமானதாக இருக்குது. அந்த அடிப்படையில் எதிர்க்கிறாங்களே தவிர ஆதாரத்தின் அடிப்படைங்கிறது வெளிப்படையாக காட்டுவாங்க. உள்ரங்கம் அதுவல்ல. உள்ரங்கம் அதுவாக இருந்ததுன்னா குரானை நோக்கி மக்களுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. எங்களை நோக்கி வராதீங்க, குரானை நோக்கி போங்க, குரானை நோக்கி போங்க, குரானை படிங்க, இப்படிங்கிற அழைப்பு மட்டும்தான் கொடுப்பாங்க. இதை விட்டுட்டு இயக்கத்தை நோக்கி வாங்க, இதில் வந்து நல்ல கருத்துக்கள் இருக்குது, நாங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து தூதர் வழியில் தூய அமைப்பு இது ஒன்று தான். ஜமாத்திலேயே தமிழக ஜமாத்திலேயே கரெக்டான ஜமாத்து இது மட்டும்தான் இப்படிங்கிற அடிப்படையில் செயல்படக்கூடிய இந்த விஷயம் எப்படி வரும்? அப்போ சலஃபி கொள்கைங்கிறது ஆயிரத்தி எண்பத்தி ஆறுகளிலேயே தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் எதிர்க்கிறது ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம். இது வந்து வரலாற்று உண்மை. இந்த உண்மையெல்லாம் மறைச்சிருவாங்க. அதனால் இந்த உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக இதை பதிவு செய்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.